கருப்பு கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இதுக்கு தேவையான பொருட்கள்: குட்டி குட்டியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு இஞ்சி, தேவைக்கேற்ப கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி. இந்த கஞ்சி செய்யறதுக்கு முன்னாடியே முதல் நாளே இந்த கருப்பு கவுனி அரிசியை 2 முறை கழுவி தண்ணியை நல்லா கீழே ஊற்றிடுங்க. மூணாவது டைம் அதை நல்லா கழுவி அந்த தண்ணியோடையே அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதை வந்து குறைந்தது ஒரு 12 மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு அரிசி நல்லா வெந்து கஞ்சி பதத்துக்கு வரும். இதை வந்து முன்னாடியே நம்ம வந்து வேக வச்சோன்னா அரிசி மாதிரியே தான் இருக்கும். அதனால் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா இதை அரைச்சிட்டு அதன் பிறகு நம்ம கஞ்சி செஞ்சோம்னா நமக்கு கஞ்சி பதத்துக்கு வந்துடும். இதை அரைச்சதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். அரைச்சதுக்கு அப்புறமேட்டு இப்படி தாங்க இருக்கும். மிக்சியில் அந்த ஊற வச்ச தண்ணியவே நம்ம ஊற்றி ஊற்றி நல்லா குருணை பதத்துக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி நம்ம எடுத்துப்போம். இது மாதிரி எடுக்கும்போது நல்லா கஞ்சியாக நமக்கு நல்லா கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சதுக்கு பிறகு இதுக்கு தேவையான இதே போல் தண்ணியை கரைச்சதுக்கு பிறகு ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கணும். அப்போ தான் இது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இது நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா அது வந்து அடியில் வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வந்து முதல்ல இந்த பாத்திரத்தில் இந்த தண்ணி கலந்து வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த அரிசியை வந்து முழுவதுமே அதில் போட்டு கை விடாமல் நல்லா கிளறிட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரையும் நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா கரண்டி போட்டு கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அது வந்து அடி பிடிக்கும். நீங்கள் முன்னாடியே கொதிக்கிற தண்ணியில் இந்த அரைச்ச மாவை ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு கட்டி பட்டுரும், அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். அதுக்காக தான் நம்ம வந்து முதல்லையே பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம கலந்துக்கிட்டு அதன் பிறகு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்வை பற்ற வச்சு கை விடாமல் கிளறிட்டு இதை கிண்டி எடுக்கிறோம். நல்லா வெந்த உடனே இதே போல் தாங்க இருக்கும் இந்த கஞ்சி. இது வந்து குடிக்கிற பதத்துக்கு நீங்கள் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி எடுத்துக்கோங்க. இது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப சத்து தரக்கூடியது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அரசர்கள் தான் இந்த கஞ்சை வந்து பயன்படுத்துவாங்க.
அதன் பிறகு இதில் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்ச இஞ்சி, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, நம்ம வேணும்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகா கூட நம்ம கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, உடம்புக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த கெட்ட கொழுப்பெல்லாம் இது நீக்கிடும். முக்கியமாக கேன்சர் வராமல் இந்த தடுக்குங்க இந்த அரிசி. அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தினது, சாமானிய மக்கள் வந்து இதை பயன்படுத்தலை. இப்போவுமே இந்த கருப்பு கவுனி வந்து வந்து ஒரு விலை உயர்ந்ததாக தான் இருக்குது மற்ற அரிசியை காட்டிலும். இந்த வாரத்துக்கு இந்த கஞ்சை வந்து நீங்கள் ஒரு 3 நாளாவது இந்த கஞ்சை வச்சு குடிச்சு பாருங்கள். உடல் வந்து ரொம்ப வலிமையாகவும் சக்தியாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் காணப்படும். நன்றி.